Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அவளோடு மட்டும் பேசாதே. பொதுவாக கல்யாணம் ஆன புதுசில் பேருந்து பயணங்கிறது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். ஆனால் இவ என்ன தப்பு பண்ணாலோ தெரியல, அவன் கணவன் இவ்வளோ கோபமாக இருக்கான். என்ன பண்ணான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவளோடு மட்டும் பேசாதே. இங்கே உட்காருங்க, உங்களுக்கு குளிர்காத்து ஒத்துக்காது. பேருந்து தஞ்சாவூரிலிருந்து புறப்படும் போதே சொன்னாள். அவன் கேட்கவில்லை. இறுகிய முகத்துடன் ஜன்னல் வழியே வெளியே வெறிக்கத் தொடங்கியவன் இவள் பக்கம் திரும்பவே இல்லை. இது கூட ஒரு விதமான தண்டனைதான். அவனை வருத்தி கொண்டு அவளை கஷ்டப்படுத்தும் தண்டனை. காரணம் சாவித்திரிக்கு புரிந்தது. ஆனால் திருமணமான இந்த ஒரு வருடத்தில் ரகுராமனிடம் சாவித்திரி இப்படிப்பட்ட கோபத்தை பார்த்ததில்லை. பிடிக்கவில்லை என்றால் முகம் சுளிப்பானே தவிர கோபப்பட மாட்டான். இதுவரை இரண்டு முறை முகம் சுழித்திருக்கிறான். தவறு உணர்ந்து சாவித்திரியின் முகம் மாறுவது புரிந்து இரவே முகம் சுளித்தமைக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறான். முகத்தை கைகளிலேந்தி சாரிமா என்றிருக்கிறான். ஆனால் இப்போது செய்த தவறுக்கு அவள் மேல் பொங்கிய கோபத்துக்கு மன்னிப்பு கேட்பானா மாட்டான் என்றே தோன்றியது. சாவித்திரிக்கு கல்யாணத்தில் கலந்து கொள்ள அவ்வளவாக விருப்பமில்லை. அவள் வரவேண்டிய அவசியமும் இல்லை. தூரத்து உறவு. வந்தது ஜாலிக்காக, மகிழ்ச்சிக்காக. விரையும் பேருந்தில் நெருக்கமாக கணவனோடு அமர்ந்து அவன் கைகளை பற்றி கொண்டு தோளில் முகம் சாய்த்து கிசுகிசுப்பாய் பேசுவதற்காக. அவன் அடிக்கும் ஜோக்குகளுக்கு சிரிப்பதற்காக. சென்ற மாதம் அதிகாலையில் சிதம்பரம் சென்றபோது தூக்கம் தாங்க மாட்டாமல் தோளில் சரிந்து சரிந்து விழுந்தவனை இழுத்து மடியில் படுக்க வைத்து கொண்டாள். ரகுராமன் மனைவியின் மடியில் சுருண்டு படுத்து கொண்டான். பேருந்திலிருந்த மொத்த தலைகளும் அவர்களையே வெறிக்க சாவித்திரிக்கு அழகான அன்பான கணவன் குழந்தை போல் சுருண்டு மடியில் படுத்து தூங்குவது உள்ளுக்குள் புலங்காங்கிதத்தை ஏற்படுத்தியது. பெருமையாக இருந்தது. மனசு முழுவதும் மகிழ்ச்சியில் தத்தளித்தது. இந்த சின்ன ஆனால் மாபெரும் மகிழ்ச்சிக்காக தான் கல்யாணத்துக்கு தஞ்சாவூருக்கு வந்தாள். மகிழ்ச்சிக்கு பதில் வேதனை, சோகம். இப்படி இறுக்கமாக முகம் வைத்த புருஷனை இதுவரை அவள் பார்த்ததில்லை. பார்த்ததெல்லாம் சிரித்த முகமானவன். சாவி சாவி என்று நிமிடத்திற்கு நூறு தடவை அன்பொழுக அழைக்கின்றவன். அம்சமாக வாய்த்துவிட்ட கணவனை நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டு அம்மாவிடமும் தங்கையிடமும் புருஷனின் பெருமையை, குடித்தனம் நடத்தும் அழகை சொல்லி சொல்லி மாய்த்து தோழி உமாவுக்கு விளக்கமாய் கடிதம் எழுதி, என் கண்ணே பட்டுவிட்டதோ, என் திருஷ்டியே என் சந்தோஷத்திற்கு இடையூறாகி விட்டதோ, அவ்வளவுதானா, இனி என்னோடு பேசவே மாட்டாரா, இருவருக்கும் இடையில் இடைவெளி விழுந்து விடுமோ? சாவித்திரிக்கு அழுகை பொங்கியது. வீட்டை விட்டு கிளம்பும் போதே அரக்கில் வைத்து சொன்னான். ஏற்கனவே முதலிரவில் கலங்கிய கண்களோடு சொன்ன அதே வார்த்தைகள். எவ? அதான் அவ சரோஜினி. ம், புரியுது சொல்லுங்க. நேருக்கு நேர் பார்த்தாலும் பேசிடாத. சரிங்க, பேசல. உனக்கும் அவ சொந்தம்தான், இருந்தும் வேணாம். சரிங்க என்றவள் முகமிருகி அமர்ந்திருந்த கணவனை வியப்பால் பார்த்தாள். முதலிரவில் அவன் சொன்ன, முதன் முதலில் அவன் பேசினிய வார்த்தைகள் நினைவில் ஓடின.
சரோஜினியை தெரியுமா உனக்கு? உங்க அத்தை பொண்ணு தானே? தெரியுமே. எப்படி தெரியும்? எங்களுக்கும் சொந்தம் தானுங்க. மௌனமாக இருந்தான். என்னவோ சொல்ல வந்தீங்க, நிறுத்திட்டீங்க. உன்கிட்ட ஒன்று சொல்லலாமா? ஃபர்ஸ்ட் நைட்டில் இது தேவையான்னு யோசிக்கிறேன். உங்க இஷ்டம். சரி சொல்லிடுறேன். நானே உன்கிட்ட சொன்னதா இருக்கட்டும். பிறகு யாராச்சும் சொல்லி என் மேலே வருத்தம் வரக்கூடாதுல்ல. சரோஜினியும் நானும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பினோம். எனக்கு அவதான்னு சின்ன வயசுலேயே அம்மா எனக்குள்ள ஒரு ஆசையை விதைச்சிடுச்சு. எனக்கும் அவன் மேலே ஒரு கிரேஸ் உண்டு, அவளுக்கும் என் மேலே விருப்பம் உண்டு. லெட்டர் எழுதியிருக்கோம், ஃபோட்டோ கூட கொடுத்துருக்கா. ஆனால் பணக்கார மாப்பிள்ளை வந்த உடனே மனசு மாறிட்டா. நான் மாமா கிட்ட அப்படி ஒரு எண்ணத்தோட பழகலேன்னுட்டா. என் அம்மாவுக்கு கோபம் வந்துட்டு அவ வேணவே வேணான்ட்டாங்க. இப்போ எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் ராசி இல்லை. படபடவென புரிந்தான். ம், நீயும் அவளோட பேச வேணாம். என்னடா புருஷன் மொத முதலா பேசுறதே நல்லா இல்லை, ஒருத்தர்கிட்ட பேச வேணான்னு சொல்றானேன்னு நினைக்காத. எனக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்தை அவளை வெறுக்கிறது மூலமா தீர்த்துக்கிறேன். அவ ஏமாத்துற குடும்பம். அவ அன்னைக்கு அது மாதிரி சொன்னவுடன் எனக்கு பொம்பளைங்க மேலேயே வெறுப்பு வந்துட்டு கல்யாணமே வேணான்னு தான் இருந்தேன். அம்மாவோட கட்டாயம். சொல்லி முடித்தவனை பார்த்தபோது அவன் கண்கள் கலங்கி இருந்ததை கவனித்தாள். அவன் சொன்னபடிதான் இருந்தாள். ஆனால் இன்று பேச வேண்டிய கட்டாயம், சொல்லியே ஆக வேண்டிய சூழ்நிலை. இதை சொல்லாவிட்டால் எப்படி? ரகுராமன் கண்களில் படாமல் பேசிவிடலாம் என்று நினைத்துதான் சாப்பிடப் போகும் வழியில் வைத்துதான் பேசினாள். இரண்டே வார்த்தை. ஆனாலும் சாப்பிட்டு திரும்பி ரகுராமன் அந்த வினாடியில அவளை கடக்க வேண்டும். எரித்து விடுவது போல் அவளை பார்த்தபோதே திடுக்கென்று இருந்தது. ஐயையோ என்று மனசு பதறிற்று. மண்டபத்தை விட்டு கிளம்பும்போது கோபமாக இருக்கிறான் என்று தெளிவாக புரிந்துவிட்டது. பஸ்ஸிலிருந்து இறங்கி ஆட்டோ பிடித்து வீட்டுக்கு திரும்பும்போது ரகுராமன் அவளிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வீட்டுக்குள் நுழைந்ததும் படாரென்று அரைக்கதவை அரைத்து சாத்தினான். சாரிங்க. சாவித்ரி வற்றி போன தொண்டையில் வார்த்தை வராமல் விழுங்கினாள். என்ன பேசினேன்னு? சாவித்ரி குழந்த குரலில் கணவனை சமாதானப்படுத்தும் நோக்கில் பேசினாள். என்ன எழவு பேசினையோ? கத்தினான். நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நான் அவகிட்ட பேசினது தப்பு தான். ஆனா என்ன பேசினேன்னு கேளுங்க. அப்புறம் என்ன வேணாலும் செய்யுங்க. என்ன பேசின? கடுப்பாய் கேட்டான். ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னேன். ரகுராமன் அவளை உற்று பார்த்தான். எதுக்கு? குழப்பமாய் கேட்டான். அவங்க மட்டும் அன்னைக்கு உங்களை தான் கட்டிப்பேன்னு சொல்லி அதிலேயே பிடிவாதமாக இருந்து உங்களை கட்டிக்கிட்டு இருந்தா நீங்கள் எனக்கு கிடைச்சிருப்பீங்களா? எனக்கு இப்படி ஒரு அற்புதமான புருஷன், சந்தோஷமான வாழ்க்கை அமைய காரணமாக இருந்தவங்களுக்கு நன்றி சொல்றது தானங்க முறை. குரல் தழைய பேசிய சாவித்ரியை ரகுராமன் பக்கத்தில் இழுத்து அணைத்து கொண்டான். பொதுவாக நமக்கு ஒருத்தர்கிட்ட பேசாதன்னு சொன்னாதான் அவங்க கிட்ட பேசணும்னு தோணும். ஆனால் அவன் பேசாதன்னு சொல்லியும் இவளும் அதே மாதிரி தான் போய் பேசியிருக்கா. ஆனால் ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கா. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.